வணக்கம், நான் உங்கள் இனிய நண்பன் VELAYUTHAM ASWIN பேசுகிறேன். இந்த வீடியோவை கடைசி வரை பார்க்கவும். To view this in English just type in the Google VELAYUTHAM ASWIN. நமது சேனலை பார்க்க VELAYUTHAM ASWIN அப்படின்னு கூகுளில் டைப் செய்யவும். இந்த வீடியோவின் டெஸ்கிரிப்ஷன் காலத்தில் டெலகிராம் லிங்க் கொடுத்திருக்கிறேன், பார்த்து பயன்பெறுங்கள். நமது சேனலின் பிளேலிஸ்ட் பார்த்து நான் பேசியிருக்கிற தலைப்பில் உங்களுக்கு தேவையான வீடியோ தேர்ந்தெடுத்து பாருங்கள். வங்கி சம்பந்தமான கேள்விகளுக்கு பதிலளித்திருக்கிறேன். கூகுளில் velayuthamaswin.blogspot.com type செய்யவும். அல்லது இந்த வீடியோவின் டெஸ்கிரிப்ஷன் காலத்தில் லிங்க் கொடுத்திருக்கிறேன், பார்த்து பயன்பெறுங்கள். ஏலத்துக்கு வந்திருக்கிற ப்ராப்பர்ட்டிங்க, நான் லேண்டு வந்திருக்குங்க. 962 சதுரடி. மனை எண் வந்து 85Bங்க. லே அவுட் பெயர் கிராண்ட் சிட்டி, இல்லலூர் கிராமம், திருப்போரூர் தாலுகா, காஞ்சிபுரம் டிஸ்ட்ரிக்ட், காஞ்சிபுரம் மாவட்டம். வங்கி கோட் பண்ண ப்ரைஸு 17,25,912. வங்கியுடன் அப்பாயின்மெண்ட் பெற்று பின்னர் சொத்தை பார்வையிடவும். தொடர்புக்கு ஆக்சிஸ் வங்கி லிமிடெட், லீகல் மற்றும் சப்போர்ட் குழு, இரண்டாவது தளம், கதவு எண் 31, பழைய எண் 14, தெற்கு மாடத்தெரு, மயிலாப்பூர், சென்னை 4. திரு நடராஜன் அவர்களை மொபைலில் தொடர்பு கொள்ளலாம். 9381740498, 93 817 40 498. இந்த சொத்திற்கு வங்கி கடன் ஏற்பாடு செய்கிறோம் அல்லது என்னை அழைக்கலாம். VELAYUTHAM ASWIN 8122414652, 812241. நண்பா, இந்த வீடியோவிற்கு ஒரு லைக் பண்ணலாமே நண்பா. லைக் போட்டால் நான் போடும் வீடியோக்கள் அனைத்தும் வந்து கொண்டிருக்கும். நீங்கள் தேர்வு செய்து அதில் எந்த வீடியோ வேணுமோ அதை நீங்கள் பார்க்கலாம், பார்த்து பயன்பெறலாம். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.